வணக்கம், Jaihind. நான் உங்கள் வீரமோகன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த காவேரி அப்டேட் இன்ஜினை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ அதுக்கு அதோட ஓட்டியே வேரியேஷனாக ஏஎம்சிஏ ப்ரோக்ராம் வந்து இப்போ கிட்டத்தட்ட அது கன்ஃபார்மும் ஆகிட்டது. பதினஞ்சாயிரம் கோடி ஒதுக்கி அதோட மாடல் எல்லாமே அந்த இது வெளியிட்டாங்க. அதுக்குரிய ஆயுதங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட முடிவு பண்ணிட்டாங்க அந்த இதுக்கு. இப்போ அந்த இன்ஜின் தான் நமக்கு இப்போ அதை பற்றி தான் பேச போகிறோம். இதுக்கு தேவையான கிலோ நியூட்டன் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்து கிலோ நியூட்டன் ட்ரஸ்ட்டு வந்து வெளியிடணும் இந்த இன்ஜினுக்கு வந்து பார்த்திங்கன்னா. இதுக்கு வந்து ஃப்ரான் ஃப்ரான்ஸுடைய அந்த டசால்ட் நிறுவனம் வந்து அதோடைய இன்ஜின் தரம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரோல்ஸ் ராய்ஸ், அதாவது பிரிட்டிஷோடைய ரோல்ஸ் ராயல்ஸும் இந்த இன்ஜினுடைய பரிசீலனை இருக்குது. அதுக்கு இதுக்கு மாறாக ஏதோ அப்படி ச முதல் அந்த அஞ்சு வேரியேஷன் வந்து தயாராக இருக்குது நம்ம ஏஎம்சியில். அந்த அஞ்சு வேரியன்சியில் கிட்டத்தட்ட இந்த இன்ஜின்கள் பொருத்தப்படலாம். அப்படி இல்லாட்டி நம்ம காவேரி தயாரானது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம காவேரியை பொருத்திடுவாங்க. அது இல்லாட்டி இல்லைன்னா அடுத்த வேரியேஷனில் வந்து அந்த காவேரி பொருத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு இன்ஜினோட லைஃப் வந்து எட்டாயிரம் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஒம்பதாயிரம் அந்த மாதிரி இருக்கும். அது எவ்வளோ அந்த அவர் கொடுக்குறாங்களோ அதை அவர் முடிஞ்ச பிறகு அந்த இன்ஜினை வந்து மாற்றிடுவாங்க. ஆமாம், அப்போ அந்த மாற்றப்படையில் அந்த நம்ம இந்திய இன்ஜின் வந்து பொருத்தப்படலாம் காவிரி அப்போதைக்குன்னு தயார் நிலையில் இருந்தால். ஒருவேளை நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இருந்து காவிரி அந்த தேவையான இதை கொடுத்துருச்சு. இப்போ ஏன்னா தனியார் துறையும் இணைந்து அதை செயல்படுறதா ஒரு தகவல் இருக்குது அந்த காவிரி இன்ஜின் டெவலப்மெண்ட்டுக்கு. அப்போ அந்த காவிரி இன்ஜின் டெவலப்மெண்ட்டு ஒரு வேளை பாஸ் ஆகி அந்த நூற்றி பத் ஒன் ஒன் டென் அந்த நூற்றி பத்து கிலோவாட் நியூட்டனை கொடுத்து ட்ரஸ்ட்டை வெளியிட்டால் அந்த இன்ஜின் கண்டிப்பாக அந்த ஏஎம்சிஏ நூறு சதவீதம் நூறு சதவீதத்தில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்திய தயாரிப்பாக இருக்குது. இப்போ இதே அந்த நம்ம ஃபிஃப்த்து ஜென்ரேஷன் வந்து அந்த ஜப்பானும் இப்போ புதுசாக தயாரிச்சிட்டாங்கன்னு அந்த இதுக்கு. ஆனால் அதில் வந்து மூணு நாடு சேர்ந்துருக்காங்க. நம்ம இந்தியா தன்னந்தனியாக நின்று அந்த இது ஃபுல்லாமே மாடலேஷன் எல்லாமே வடிவமைச்சிருக்காங்க. ஒரே ஒரு சின்ன அந்த கன்று மட்டும்தான், அந்த ஆட்டோமேட்டிக் கன் அது மட்டும்தான் ரஷ்யாவிட்ட இருந்து வாங்குகிறோம். அந்த இதுக்கு ரஷ்யா கொடுக்குறாங்க. மற்ற எல்லாமே இந்திய, அதாவது குன் ஏவுகணைகள், ஏர் டு ஏர் மிசைல் எல்லாமே நம்ம இந்தியாவில் ஏஎம்சிஏ தயாரிக்கப்படுது. இப்போ ஏஎம்சியை பற்றி பார்க்கல, இன்ஜினை மட்டும் தான் பார்க்குறோம்னா அந்த இன்ஜினுக்கு தேவையானது வந்து விரைவில் தயாரிக்கப்படும், அதை மட்டும் சொல்லுவோம். இது நெக்ஸ்ட் ஏஎம்சியை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் போடுவோம். இப்போ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த காவேரியோட வேரியேஷன் வெற்றியடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், Jaihind. நெக்ஸ்ட் வீடியோவில் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காவேரி அந்த இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா அந்த நூற்றி பத்து கிலோ நியூட்டன் இன்ஜின் வந்து இரண்டு இன்ஜின் பொருத்துவாங்க. அதிக வேகத்தில் செல்லும். இது பார்த்திங்கன்னா அந்த ஸ்டெல்த் விமானம் பார்த்திங்கன்னா அதிக வேகம் தேவைப்படும், அதிக எடை கொண்ட இதை தூக்கு இது பண்ணும், தூக்கிட்டு போகும். இது வரைக்கும் நம்ம இந்திய விமானங்களில் இல்லாத அதிக எடை வந்து இதுக்கு கெப்பாசிட்டி வந்து இந்த விமானத்துக்கு இருக்குது. அந்த இன்ஜின் அதனால் ரெண்டு ட ரெண்டு இன்ஜின் பொருத்துறாங்க அந்த இதுக்கு. அப்போ மிக அதிவேகமாக இருக்கும் அதோடைய செயல்பாடு வந்து. வணக்கம். வானில் மீண்டும் இந்தியா ஆட்சி செய்யும், முதலில் வரும் வானில். வணக்கம், Jaihind.